எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படிங்கிறது எவ்வளோ பேர் இன்னைக்கு வந்து we all are waiting. என்னோட நாட்கள்லாம் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. நிறைய ஆஃபீஸ் ஏறி இறங்கியிருக்கேன், எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிராதா அப்படிங்கிறதுல. இன்னைக்கு ஜீவா வந்து அந்த மாதிரி இப்போது கலாக்கி பேசினார், பயங்கரமாக பேசினார். அவரோட ஜேர்னி பற்றி சொன்னார். எல்லார் பின்னாடி இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது, ஸ்ட்ரகிளிங் டேஸோட கதை. So hats off to Jeeva to have sup to have come up with this initiative. இந்த மாதிரி ஸ்ட்ரகிளிங்கான ஆர்டிஸ்ட், நல்ல டேலண்ட், ஏகப்பட்ட டேலண்ட் இருக்குது. அவங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கிறாரு. And I'm very very happy and proud and I have no words. Actually கொஞ்சம் இமோஷனல் ஆகிட்டேன் உட்காந்து, because everybody today is looking to prove themselves, come up in life, ஏதாவது சாதிக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு வெறி இருக்குது. பட் எப்படிங்கிறது நிறைய பேருக்கு கிளாரிட்டி இல்லை. நான் வந்த டைம்லேருந்து கிட்டத்தட்ட எனக்கு முந்தின தான் ஃபிஃப்டீன் இயர்ஸ் சினிமாவில் எனக்கு வந்து ஒரு ஜேர்னி முடிஞ்சிருக்கு. இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சினிமா மாறிக்கிட்டே இருக்கு. ஆஹ் வாய்ப்பு தேடுற விதம் மாறிடுச்சு, அப்ரோச் பண்ணுற விதம் மாறிடுச்சு. அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பயங்கரமாக இருக்குது. பட் கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி எதுங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம், இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் வரும்போது நிறைய பேருக்கு ஒரு ஒரு கரெக்டான ரூட் வந்து கொடுத்துருக்காரு ஜீவான்னு சொல்லுவேன் நான். And music is a lovely industry. Music எல்லாம் நம்ம வாழ்க்கையே கிடையாது. அண்ட் சூர்யா வந்து பேசினாரு, ஏகப்பட்ட initiatives, not just music, they're also coming up with script bank. And scripts ரொம்ப முக்கியம் சினிமாவில். வந்து இன்னைக்கு நான் இங்கே இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே நல்ல கதைகள் தான். பதினஞ்சு வருஷம் வந்து தாக்கு பிடிச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் நல்ல கதைகள். ஸோ அதுவும் ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ். கங்க்ராட்ஸ் சூர்யா. அண்ட் நிறைய நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் தமிழ் சினிமாவுக்கு கொடுங்க அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் கொடுங்க. ஜீவா பற்றி நிறைய சொல்லலாம். எனக்கு ஒரு பதிமூணு வருஷம் பழக்கம். சிசிஎல்னால ஒன்றா பழக ஆரம்பித்தோம். I'm a big fan of his movies and body language. பயங்கர ஜாலியான ஒரு human being, screen and off the screen as well. நிறைய மூமெண்ட் ஷேர் பண்ணியிருக்கோம் சிசிஎல் ஆடும்போது. அண்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டேலண்ட் சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது அவங்க ரத்தத்திலே இருக்குது. அவங்க ஃபாதர் வந்து ஆர்பி சௌத்ரி சார் நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. ஏகப்பட்ட டேலண்ட்ஸ் அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து இன்னைக்கு சினிமாவில் நிறைய நல்ல இடங்கள்ல இருக்காங்க. So I think it's in the blood, that's why this initiative. And hats off to them to have supported so many people in their dreams and in their life. Uh, I'm very, very happy here. I just wanted to be here for the initiative and the cause because I always believe that நம்ம ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால எவ்வளோ பேருக்கு கை கொடுக்க முடியுமோ நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த விதத்தில் thank you Jeeva. I will also do my best. I have a production house. So நானும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒரு நல்ல டேலண்டோட சேரணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஸோ நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய புது டிரெக்டர்ஸ், புது ஆர்டிஸ்ட்லாம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த விதத்தில் I definitely want to collaborate with your Deaf Frogs to acquire more talent for uh, my movies as well.
Thank you, thank you Vishnu.
Thank you so much. Thank you. Thank you all for coming here and supporting this initiative.
Thank you, thank you Vishnu.
Thank you.
Thank you Vishnu, thank you so much for supporting our uh, initiative. So அதுக்கேற்ற மாதிரி தான் ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டுருக்கோம். யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் வச்சிருக்காங்க, யாரெல்லாம் இது வச்சிருக்காங்க. So yes, Vishnu does his own films and he does his own production and he sits with the creatives. So இந்த மாதிரி ஒரு கூடாரம் வந்து will be very like ஒரு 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 நாலஞ்சு step can we miss, like you know skip the introduction அப்படிங்கிற மாதிரி. So I think it will be a straight turnkey thing. So for sure இப்போ சந்தோஷ் சார் கிட்ட இருந்து வாங்கியாச்சு, இப்போ விஷ்ணு கிட்ட இருந்து வாங்கியாச்சு. So thanks Vishnu, thank you so much for supporting, and I guess we'll have a photo op.
Thank you. Thank you. Yeah, please.
Yeah, thanks.